சமந்தாவின் இரண்டாவது திருமணம் ராஜ் நிடிமோரு பிளானோடுதான் செஞ்சிருப்பாங்களோ? சென்னை நாகே சைதன்யாவுக்கும் சமந்தாவுக்கும் நடந்த திருமணம் சில வருடங்களுக்கு முன்பு விவாகரத்தில் முடிந்தது. இந்த பிரிவுக்கு பிறகு சோபிதா துலிபாலாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் சைதன்யா. சூழல் இப்படி இருக்க சமந்தாவும் இயக்குனர் ராஜ் நிடிமோருவை இன்று திருமணம் செய்திருப்பதாக தகவல்கள் வந்திருக்கின்றன. விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகை சமந்தா தெலுங்கில் வெண்ணை தாண்டி வருவாயா படத்தின் ரீமேக்கில் நாக சைதன்யாவுக்கு ஜோடியாக நடித்தார். அப்படத்தில் பணியாற்றிய போது இருவருக்கும் காதல் மலர்ந்தது. இந்த காதலுக்கு முதலில் நாக சைதன்யாவின் வீட்டில் சம்மதம் கிடைக்கவில்லை. ஆனால் சைதன்யா தனது காதலுடைய தீவிரத்தை உணர்த்தியதால் சம்மதம் கிடைத்தது. அதனையடுத்து கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கோவாவில் வைத்து திருமணம் செய்து கொண்டார்கள். விவாகரத்து செய்த ஜோடி திருமணம் செய்து கொண்ட சமந்தா தொடர்ந்து நடிப்பில் கவனம் செலுத்தி வந்தார். ஒரு கட்டத்தில் அவர் நடிப்பது நாகார்ஜுனா உள்ளிட்டோருக்கு பிடிக்காமல் போனது என்றும் நடிப்பை நிறுத்துமாறு சொன்னதாகவும் கூறப்படுகிறது. இந்த விவகாரம் மெல்ல மெல்ல வளர்ந்து பெரிய பிரச்சனையாக வெடிக்க நாக சைதன்யாவும் சமந்தாவும் மனம் ஒத்து விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டார்கள். திருமணம் செய்து கொண்ட நாக சைதன்யா சமந்தாவை பிரிந்த நாக சைதன்யா நடிகை சோபிதா துலிபாலாவை காதலிக்க ஆரம்பித்தார். சோபிதாவும் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மகனுடைய இந்த காதலுக்கும் நாகார்ஜுனா சம்மதம் தெரிவித்ததை அடுத்து இரண்டு பேருக்கும் கடந்த வருடம் ஹைதராபாத்தில் வைத்து பிரமாண்டமாக திருமணம் நடந்து முடிந்தது. சமந்தாவுக்கும் இரண்டாவது திருமணம். சூழல் இப்படி இருக்க சிங்கிளாக இருந்த சமந்தா இயக்குனர் ராஜ் நிடிமோருவை காதலிப்பதாக கூறப்பட்டது. ஆனால் இரண்டு பேருமே அது குறித்து எதுவும் சொல்லாமல் இருந்தார்கள். இந்நிலையில் இரண்டு பேருக்கும் இன்று கோவையில் இருக்கும் ஈஷா யோகா மையத்தில் வைத்து திருமணம் நடந்ததாகவும் இதில் நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் மட்டுமே கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது.